ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தட்டைப்பயிர் சாம்பார் இட்லிக்கு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து தட்டைப்பயிர் பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பருப்பை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். பாத்திரம் சூடாயிடுச்சு, ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு பாட்டு அப்படியே கிட்டோம். நான் பாட்டு தான் சொல்ல போறேன்.
ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, மிளகாய் இவங்களை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து வச்சுருக்கவங்க இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். வெயிட் பண்ணுங்க. தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு வந்து வேக வச்ச தண்ணியே வந்து நம்ம பருப்பை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இவங்களை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதோட மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் கம்மியான்றதுனால உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சாம்பார் ரெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வாங்க செஞ்சு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.